புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் இருபத்து ஒன்று தொடக்கம் இருபத்து ஐந்து. அக்காலத்தில் இயேசு மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா? விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா? வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளிப்படாமல் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். மேலும் அவர், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடம் இருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார். சிந்தனை: எமது வாழ்வை வழிநடத்தி செல்லும் காரணி எது? நாம் தீர்மானங்கள் எடுக்கும்போது அதில் செல்வாக்கு செலுத்தும் காரணி எது? பலர் உலக விருப்புகளாலும் செல்வத்தாலும் அந்தஸ்தாலும் தூண்டப்படுகின்றார்கள். மற்றும் சிலர் குறுங்கால இன்பங்களால் நிறைவு பெற வேண்டுமென்று தேடலிலே ஈடுபடுகின்றார்கள். வேறு சிலர் சமுதாயத்தின் சாதனையாளர்கள், நட்சத்திரங்கள் என்று போற்றப்படுபவர்களினால் இயக்கப்படுகின்றார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் கிறிஸ்துவின் உண்மை என்ற ஒளியில் இருந்தே உத்வேகத்தையும் உந்துதலையும் பெற அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தியிலே சொல்லப்படுகின்ற விளக்கு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகின்றது. இருண்ட அறையை விளக்கு ஒளிரச் செய்வது போல கிறிஸ்துவே எமது மனங்களை ஒளிரச் செய்து வாழ்வின் தீர்மானங்களை நாம் எடுக்க வழிநடத்துவார். விளக்கை ஏற்றி மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதால் அதன் நோக்கம் நிறைவேற மாட்டாது. அதே போல கிறிஸ்துவும் நம் வாழ்வில் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒளிரச் செய்து எமது வார்த்தைகளாலும் செயல்களாலும் மற்றவர்களுக்கு சாட்சியம் அளிப்பதில் ஒளிர வேண்டும். விளக்கு உண்மையென்ற கிறிஸ்துவை குறிக்கும் போது விளக்கு தண்டாகிய நாங்கள் அந்த உண்மை ஒளியை உயர்த்தி காட்டி அதை பகிர்ந்து கொள்வதனை குறிக்கின்றது.
கடவுள், அவரது அருள், நற்செய்தியின் உண்மை என்பன ஒளியாக இருக்கும்போது அந்த ஒளி பல வழிகளில் எம்மிடம் வந்தடைகிறது. எனவே கிறிஸ்தவர்கள் என்ற முறையில் எமது வாழ்வின் முதன்மையான நோக்கம் கடவுளின் அந்த ஒளியை எமது வாழ்வின் மையமாக ஆக்கிக் கொள்வதை உறுதிப்படுத்த வேண்டும். அதாவது எமது வாழ்வின் கேள்விகள், குழப்பங்கள், சந்தேகங்களின் மத்தியில் நாங்கள் முதலில் ஒரே ஒரு உண்மையின் ஊற்றாகிய அந்த ஒளியிடமே திரும்ப வேண்டும் என்பதாகும். இதனை எவ்வாறு நிறைவேற்றலாம் என்றால், திருவிவிலியத்தை வாசித்து தியானிப்பதாலும், மறைக்கல்வி அறிவை பெற்று வாழ்வதாலும், புனிதர்களின் புனித வாழ்வு முறையை வாசித்து அவற்றால் தூண்டப்பெறுவதாலுமே ஆகும். விளக்கு தண்டு விளக்கை தாங்கிக் கொண்டு அதனை உயர்த்தி அதன் ஒளி பரந்து விரிந்து செல்ல காரணமாக அமைகிறது. அத்தோடு அந்த ஒளி நிலையானதாக இருப்பதற்கான உத்தரவாதத்தை கொடுக்கும் அடித்தளமாக இருக்கிறது. வாழ்வின் சவால்கள் என்ற காற்றின் மத்தியில் அந்த ஒளி பார்க்கக்கூடியதொன்றாக இருக்கின்றது. அதே போல செபம், அருளடையாளங்கள், இரக்கச் செயல்கள் அந்த உண்மையின் ஒளி எங்கள் வாழ்வில் நிரந்தரமாக பிரகாசமாக ஒளிர்ந்து கொண்டிருக்க உதவுகின்றன. இவ்வாறு எமது வாழ்வு ஒளிர்கின்ற போது கடவுள் எமக்காக வகுத்து கொண்ட பாதையை நாம் தெளிவாக கண்டுகொள்ள முடியும். அப்போது இயல்பாகவே கடவுளின் அந்த ஒளியை மற்றவர்களுக்கு பிரகாசித்து காட்டத் தொடங்குவோம். இதுவே நற்செய்தி அறிவிப்பின் சாரமாகும். எமது அன்றாட செபத்தாலும் அருள் அடையாள வாழ்வாலும் இரக்கச் செயல்களை செய்வதாலும் நற்செய்திக்கு சாட்சி சொல்லும் துணிவாலும் கிறிஸ்துவின் ஒளியை உயர்த்தும் விளக்கு தண்டாக மாறுகின்றோம். இத்தகைய எமது சாட்சிய வாழ்வின் மூலம் மற்றவர்கள் அந்த ஒளியை எதிர்கொள்ளும் போது அவர்களும் அந்த ஒளியின் ஊற்றை நெருங்கி வரவும் நற்செய்தியின் உண்மை அவர்களின் வாழ்வை ஒளிரச் செய்யவும் அழைக்கப்படுகின்றார்கள். விளக்கு தண்டின் செயற்பாட்டை இன்று சிந்திப்போம். நாங்கள் விளக்கு தண்டுகளாக செயற்படுகின்றோமா? அதாவது எம்மிடம் இருந்து ஒளியின் வார்த்தைகள், ஒளியின் செயல்கள் புறப்படுகின்றனவா? அவை மற்றவர்களை ஒளியாகிய கிறிஸ்துவிடம் அழைத்து வருகின்றனவா? செபம். ஆண்டவரே, எமது வாழ்வின் பிரகாசமாய் ஒளிர்ந்து எமது வாழ்வை நடத்திச் செல்லும் ஒளியாக இருந்தருளும். ஆமென்.